ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னையின் வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னையின் ஒரு சிறப்பு பெயரை நாம் இணைந்து சிந்திக்கின்றோம், மன்றாடுகின்றோம். இன்றைய நாளில் கிறிஸ்துவின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்னும் அந்த மன்றாட்டு மாலையில் உள்ள கிறிஸ்துவின் அன்னை என்பதை பற்றி நாம் சற்று சிந்திப்போமாக. annai maria ஒரு பேறு பெற்றவர், கொடுத்து வைத்தவர். காரணம், நம்மை மீட்ட கிறிஸ்துவுக்கே அவர் தாயானார். எனவேதான் லூக்கா நற்செய்தியில் அவருக்கு ஒரு பாராட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 27வது இறைமொழியில் நாம் வாசிக்கின்றோம். கூட்டத்தில் இருந்த பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று அன்னை மரியாவை அவர் பாராட்டுகின்றார். annai maria உண்மையில் பேறு பெற்றவர். காரணம், அவர் கிறிஸ்துவின் அன்னை, இயேசுவின் தாய். ஒவ்வொரு தாயும் தன்னுடைய பிள்ளையை எப்படி வளர்க்கிறார் என்பது நமக்கு தெரியும். தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளை தியாகத்தோடு, அன்போடு, பரிவோடு, பாசத்தோடு வளர்க்கிறார்கள். அன்னை மரியாவும் தம் மகன் கிறிஸ்துவை, இயேசுவை பரிவோடு, பாசத்தோடு வளர்த்தார். பல நற்பண்புகளை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அவற்றில் ஒன்றை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். லூக்கா நற்செய்தியில் நாம் வாசிக்கின்றோம், 12 வயது சிறுவனான இயேசு எருசலேமுக்கு சென்று அந்த எருசலேம் கோவிலிலே போதகர்களோடு அவர் உரையாடி கொண்டிருக்கின்றார். 3 நாட்கள் கழித்து அவர்களை அவரை சந்திக்கின்றார்கள். அப்பொழுது அங்கே ஒரு வியப்பான காட்சியை அவர்கள் பார்க்கின்றார்கள். அவர் போதகர் நடுவில் இருந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார் என்பது ஒரு அழகான ஒரு செய்தி. எல்லா தாய்மார்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கேள்விகள் எழுப்ப கற்றுக் கொடுக்க வேண்டும். உலகில் தலை சிறந்த அறிவியலாளர்கள், பேராசான்கள், அறிஞர்கள் இவர்கள் அனைவருமே தங்களுடைய அன்னையருடைய தாக்கத்தால், அன்னையருடைய வளர்ப்பினால் உருவானவர்கள். எடுத்துக்காட்டாக எடிசனை சொல்லலாம். தாமஸ் ஆல்வா எடிசனை அவனுடைய தாய் ஒவ்வொரு நாளும் பள்ளியிலிருந்து வந்தவுடன் கேட்பாராம், இன்று நீ ஆசிரியரிடம் என்ன கேள்வி கேட்டாய் என்று கேட்பாராம். தன்னுடைய தாய்க்காகவே எடிசன் ஒவ்வொரு நாளும் கேள்விகள் எழுப்ப கற்றுக்கொண்டார். இங்கே 12 வயது சிறுவன் எருசலேமிலே மத போதகர்களிடம் கேள்விகளை எழுப்புகிறார். கேள்விகளை எழுப்புவது என்பது அறிவாற்றலின் மிகச்சிறந்த பண்புகளில் ஒன்று. ஆகவே அதற்கு ஒரு துணிவு வேண்டும், அதற்கு ஒரு அறிவாற்றல் வேண்டும், அதற்கு ஒரு ஞானம் வேண்டும், அதற்கு ஒரு தன்னம்பிக்கை வேண்டும். காரணம், இயேசு நாசரேத்து என்னும் கிராமத்திலிருந்து வந்தவர். அவர் இப்போது இருப்பது எருசலேம் என்னும் பெருநகரம். அந்த பெருநகரத்தில் உள்ள பெருமகான்கள், குருக்கள், மறைநூல் வல்லுநர்கள் அவர்கள் சொல்வதை இவர் புரிந்து கொள்கிறார். அவர்களிடம் கேள்விகள் எழுப்புகிறார். அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறார். இதை பார்த்த எல்லோரும் மலைப்படைகிறார்கள். ஆகவே ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் அறிவாற்றலோடு, தன்னம்பிக்கையோடு, மனத்துணிவோடு, கேள்விகளை எழுப்புகிற சுதந்திரத்தோடு வளர்க்கப்பட வேண்டும். இது ஒன்று. இந்த நிகழ்வுக்கு பிறகு அவர்கள் நாசரேத்துக்கு திரும்பி வருகிறார்கள். லூக்கா அழகாக பதிவு செய்திருக்கிறார். அவர் அவர்களுக்கு பணிந்து நடந்தார். ஆகவே கேள்விகள் எழுப்புகிற தன்னம்பிக்கை அவருக்கு ஆணவத்தை கொடுத்து விடவில்லை, அவருக்கு இருமாப்பை கொடுத்து விடவில்லை, மாறாக பணிவை கொடுத்தது. துணிவும் இருந்தது, பணிவும் இருந்தது. இவ்வாறு துணிவும் பணிவும் மிக்க ஒரு மகனாக கிறிஸ்துவை annai maria வளர்த்தார். எனவே கிறிஸ்துவின் தாய் அவர் பேறு பெற்றவர் என்று அவரை நாம் போற்றுவது தகுதியானது. அவரை போலவே எல்லா தாய்மார்களும் தங்களுடைய பிள்ளைகளை துணிவு மிக்கவர்களாகவும் வளர்க்க வேண்டும், பணிவு மிக்கவர்களாகவும் வளர்க்க வேண்டும். அவர் குழந்தை பருவத்தில் மட்டுமல்ல, இறக்கும் வரையில் அவர் கீழ்ப்படிந்தார் என்று பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். இறுதி வரையில் அவர் தந்தைக்கு கீழ்ப்படிந்தார், தாய்க்கும் கீழ்ப்படிந்திருந்தார். கிறிஸ்துவின் அன்னையே வாழ்க என்று நம் தாயை வாழ்த்துவோம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.